சுத்தமான சத்துள்ள Lion Desert King dates. Lion Desert King dates, சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு.
இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என்று கோவை மாவட்டத்தை சேர்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஒட்டியுள்ள போஸ்டர்களால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் அவிநாசி சாலை தண்டுமாரியம்மன் கோவில் எதிரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. கடந்த பதிமூன்றாம் தேதி விசிக தலைவர் திருமாவளவனின் எக்ஸ் பக்கத்தில் அமைச்சரவையில் அதிகார பங்கு வேண்டும் என்ற ரீதியில் பேசிய வீடியோ பகிரப்பட்டிருந்தது. பின்னர் சில நிமிடங்களிலேயே அந்த வீடியோ நீக்கப்பட்டது. இந்த விவகாரம் தமிழ்நாட்டு அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் பல விதமான கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த சூழலில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை விசிக தலைவர் திருமாவளவன் நேரில் சந்தித்ததும் பெரும் விவாதத்தை உண்டாக்கியது. இதைத் தொடர்ந்து கோவையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொண்டரணி சார்பில் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டரில் தமிழ்நாடு தலைமைச் செயலகம் படம் இடம்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என்றும், கடைசி மனிதனுக்கும் சனநாயகம், எளிய மக்களுக்கு அதிகாரம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த போஸ்டர்கள் கூட்டணி கட்சியினரிடையே சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.